ஆன்மீகம்னா என்னங்கய்யா?
நீங்கள் திடீர்னு எதிர்பாராமல் ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ஆமாம், பரீட்சை கட்டாயம் வரும்னு படிக்கவே இல்லை.
எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்கல்ல டெஃபினேஷன்.
ஆன்மீகங்கிறது என்னை பொறுத்தளவில் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிடுறது. ஆன்மாங்கிறது ஒரு உணர்வு அம்சமாக இருக்கிறது ஆன்மான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பிரஜைங்கிறத சொல்லுவாங்க. அந்த மொத்தத்தில் வந்து இந்த மனதினுடைய செயல்பாடு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குது. மனதினுடைய செயல்பாடு ஓகே ஆகிட்டுனா எல்லாமே ஓகே ஆயிரும். இல்லை ஆன்மா ஆன்மீகங்கிற வார்த்தை கூட கொஞ்சம் டூ மச்சுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அது மனசை நெகேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆன்மா ஆன்மீகங்கிறதே வந்து மனசுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருக்குது. பட் இருந்தாலும் மனசு தான் எல்லான்னுட்டும் இருக்கக்கூடாதுங்கிறத மீன் பண்ணுற மாதிரி ஒன்றா எடுத்துக்கிடலாம். ஏன்னா மனசை கடந்ததான் ஆன்மாங்கிற மாதிரி எடுக்கிறதுனால மனசை கடந்த ஏதோ ஒன்று கன்வே கன்வே பண்ணுறதுக்காக ஆன்மா ஆன்மீகங்கிற பேரை நம்ம வச்சுக்கிடலாம். ஆனால் எல்லாமே மனசு எப்படி இருக்கணுங்கிறது தான் மெயினாக உள்ளது. மனசு வந்து இயற்கையாக இருக்கிறது கரெக்டு. அது வந்து எதையாவது பிடிச்சிக்கிட்டு இருந்தோன்னு சொன்னால் அது ஒரு செயற்கைக்கு போயிடுது. இது அது வந்து ஒரு ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் இயங்கணும். மனசு ஒரு ஆறு மாதிரி இயங்கணும். அது எங்கேயுமே ஒரு தேங்கி நிற்கக்கூடாது. அது எப்போ தேங்கி நிற்குதுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு நல்ல அனுபவங்களில் தேங்கிருது. நல்ல உணர்வுகள், நல்ல அனுபவங்கள் இதுகள் ஏற்படும் பொழுது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படும் பொழுது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிரந்தரமாக நீடித்தா பரவாயில்லையாங்கிறது நம்மள அறியாமலே இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு பிடிக்காத ஒரு எமோஷன் வரும் பொழுது அதிலிருந்து விடுபட்டால் பரவாயில்லையேங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வரும். அப்போ நம்மளுடைய மனசுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துட்றோம். அது இயற்கையாக கொடுத்தோன்னு சொன்னால் கணந்தோறும் புதுசு புதுசாக தான் இருக்கணும். அப்போ ஒரு ஆறு எப்பவும் கணந்தோறும் புதுசு புதுசாக இருக்கோ அதே மாதிரி மனசும் எப்பவும் புதுசு புதுசாக இருக்கிறது தான் ஒரு சரியான நிலை. அதுதான் லிப்ரேஷன் அல்லது லிபரேட்டட் மைண்டுன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இப்போ இதில் அதுக்கு எது இடையூறாக இருக்குன்னு சொன்னால் அது புதுசு புதுசாக இருக்கிறதுக்கு நாம் என்னன்னா பழசாக்கிடுறோம். சரி, நல்ல அனுபவங்கள் வரும்போது ரீட்டைன் பண்ண ஆரம்பிக்கும்போது புதுசுக்கு பதிலாக பழசு நீடிக்க ஆரம்பிச்சிருது. ஏதாவது ஒரு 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 இடத்துல ஒரு ஸ்டாக்னண்ட் ஆயிரும். அதே மாதிரி ஒரு தேவையில்லாத உணர்வு வருது, அதிலேருந்து விடுபடணுன்னாலுமே கூட நம்ம ஏதோ ஒரு இடத்துல நின்று அதை விளக்குறதுக்காக சண்டை போட ஆரம்பிச்சிடும். ஒரு தேக்க நிலை ஏற்பட்டுருது. அதனால் எல்லாமே வந்ததுன்னு சொன்னால் நம்ம எப்போவுமே புத்தம் புதுசாகவே இருந்துக்கிட்டே இருப்போம். மனசு வந்து புத்தம் புதுசாக தான் இருக்குது. அதுதான் இயற்கை. அந்த இயற்கையான நிலையை வந்து இருக்கிறது தான் இருக்கிறதுலே சிறப்பு. உண்மையான ஆன்மீகங்கிறது மனதினுடைய இயக்கத்தார்ந்து சேர்ந்து எடுத்துக்கிட்டால் தான் ஆன்மீகத்தினுடைய உண்மையான ஆன்மீகத்தை நம்ம தெரிஞ்சிட முடியும்.